யாழில் 35 வருடங்களின் பின் திறக்கப்பட்ட வீதி, விதிக்கப்பட்ட கடுமையான நிபந்தனைகள். வரிகளை விதிக்காது நாட்டை ஆட்சி செய்ய முடியாது, அரசு தரப்பு எம்பி பகிரங்கம். பதவியில் இருந்து வெளியேற்றுங்கள், ஹர்ஷ டி சில்வா சபையில் ஆவேசம். வடக்கில் 56 பாடசாலைகள் விரைவில் மூடப்படும் நிலை. நாவற்குழி பகுதியில் விபச்சார விடுதி முற்றுகை, 3 பெண்கள் உட்பட 4 கைது. தமிழர் என்பதால் நீதிபதி இளஞ்செழியனை புறக்கணித்த அனுர. கைதான பிள்ளையான் குறித்து காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை கடற்கரை நோக்கி செல்லுகின்ற வீதி 35 வருடங்களின் பின் இன்று காலை 6 மணியளவில் முழுமையாக திறந்து வைக்கப்பட்டது. இராணுவத்தின் அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கும் வீதியே இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் வசாவிளான் சந்தியில் இருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதியுடன் இணையும் பலாலி சந்தி வரையான 2.5 கிலோமீட்டர் நீளமான வீதியே இவ்வாறு திறந்துவிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த வசாவிளான் மத்திய கல்லூரியிலிருந்து வசாவிளான் சந்தியூடாக அச்சுவேலி செல்லும் வீதி திறக்கப்பட்டது. மேற்குறித்த வீதி மக்கள் பாவனைக்கு திறந்து வைக்கப்பட்ட போதிலும் குறித்த பகுதியில் செல்லும் பயணிகளுக்கு மிக கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வீதியானது பலாலி அதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதியாகும். இந்த வீதியினூடாக பயணிக்கும் அனைவரும் அறிவுறுத்தல்களை பின்பற்றுதல் வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீதியால் பயணிப்போருக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளில் வீதி திறக்கப்படும் நேரம் முற்பகல் 6 தொடக்கம் பிற்பகல் 5 மணி வரை மாத்திரமே. வீதியினுள் பயணிக்கும் வாகனங்கள் இடையில் நிறுத்துதல், திருப்புதல் தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் வீதியின் இருபுறமும் புகைப்படம் எடுத்தல், ஒளிப்பதிவு செய்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதியில் நடைப்பயணங்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் தவிர்ந்த ஏனைய பாரவூர்திகள் பயணிக்க தடை. இந்த வீதியில் செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது 40 கிலோமீட்டர் மாத்திரமே. இந்த வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருத்தல் அவசியமாகும். மேற்குறிப்பிட்ட அறிவுறுத்தல்களை மீறுதல் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய குற்றமாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரிகளை விதிக்காது நாட்டை ஆட்சி செய்ய முடியாது என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமால் பலிஹீன தெரிவித்துள்ளார். முட்டைகள் மீதான வரி புதிதாக பிறப்பிக்கப்பட்ட வரி கிடையாது என அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு எதிராக மக்களை அணிதிரட்டும் முயற்சிகளில் ஈடுபடுவதனை சிலர் பழக்கமாக கொண்டுள்ளனர். நாட்டை கொண்டு நடாத்துவதற்கு அரசாங்கத்திற்கு வருமானம் தேவை. அதில் பெறுமதி சேர் வரி மிக முக்கியமானதெனவும் அவர் தெரிவித்தார். மொத்த வரிகளில் மறைமுக வரி வருமானம் அதிகம், அதிலும் பெறுமதி சேர் வரி வருமானம் அதிகமானதெனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இணைய வழியில் வர்த்தகம் செய்யும் சிலர் வரி செலுத்துவதில்லை எனவும் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கும் சமநிலையான வரி அறவீட்டு முறையொன்றை அறிமுகம் செய்ய வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். ஏதாவது பிரச்சினையாக இருந்தால் அரசாங்க நிதி தொடர்பான நாடாளுமன்ற குழுவின் தவிசாளர் பதவியிலிருந்து தன்னை வெளியேற்றுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை நிதியமைச்சின் பணிகளை தொடருமாறும் தனது பணியில் தலையிட வேண்டாம் என்றும் நாடாளுமன்றில் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நிதி பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும குழு விவகாரம் தொடர்பான தகவல்களை முன்வைத்த போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஹர்ஷ டி சில்வா, எங்களை குற்றம் சாட்டாதீர்கள். தவிசாளராக நான் அந்த பணியை முறையாக செய்து வருகிறேன். பிரச்சினை ஏதும் இருந்தால் அனைவரும் ஒன்றிணைந்து என்னை தவிசாளர் பதவியிலிருந்து வெளியேற்றுங்கள் என்றார். வடக்கு மாகாணத்தில் 13 கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலைகளிலிருந்து 56 பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கைகளில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் 266 பாடசாலைகள் உள்ளன என்ற அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்டுள்ள பாடசாலைகளை 3 கிலோமீட்டருக்குள் வேறு பாடசாலை இருப்பின் அவற்றை மூடுவதற்கு தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கில் தற்போதுள்ள 13 கல்வி வலயங்களிலும் 981 பாடசாலைகள் இயங்குகின்றன. இந்த 981 பாடசாலைகளில் 2,29,000 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இதிலும் மிக மோசமான நிலையாக 266 பாடசாலைகளிலும் 50க்கும் குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றமையும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்ற போதும் 3 கிலோமீட்டர் தூரத்திற்குள் வேறு பாடசாலைகள் இல்லாத நிலை, கடல் கடந்த சூழல், விசேட தேவை என்பவற்றை கருத்தில் கொண்டு மூடப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மூடப்படும் நிலையில் வடக்கில் 56 பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 95 பாடசாலைகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 20 பாடசாலைகளும், மன்னார் மாவட்டத்தில் 41 பாடசாலைகளும், வவுனியா மாவட்டத்தில் 72 பாடசாலைகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 37 பாடசாலைகளும் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் மூடப்படும் நிலையில் காணப்படும் 56 பாடசாலைகளிலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலேயே அதிக பாடசாலைகள் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியில் விபச்சார நடவடிக்கை இடம்பெறுவதாக சந்தேகிக்கப்பட்ட வீடொன்று நேற்றைய தினம் போலீசாரால் முற்றுகையிடப்பட்டு 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நாவற்குழி புகையிரத நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ள வீடு ஒன்றில் விபச்சார நடவடிக்கை இடம்பெறுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த வீடு நேற்றைய தினம் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் முற்றுகையிடப்பட்டது. இதன்போது 68 வயதான வீட்டின் உரிமையாளர் மற்றும் அளவெட்டி, குருநகர், கொடிகாமம் போன்ற பிரதேசங்களைச் சேர்ந்த 3 பெண்களும் அங்கு சந்தேகத்திற்கிடமான முறையில் தங்கியிருந்துள்ளனர். அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். பின்னர் கைதான நால்வரையும் சாவகச்சேரி போலீசார் ஊடாக சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கமும் தமிழர் தரப்பிலே சில தவறுகளை விடுகின்ற வாய்ப்புகளை உருவாக்குகின்றதா என்ற கேள்வி எழுந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், உதாரணமாக சொல்லப்போனால் நீதிபதி இளஞ்செழியனை மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக நியமிப்பதற்கு அவருக்கு சகல தகமைகளும் இருந்தது. ஆனால் அவர் ஓய்வு பெற்றுள்ளார் என்ற காரணத்தினை கூறி ஜனாதிபதி அனுர அவரை புறக்கணித்துள்ளார். ஆனால் அந்த காலத்தில் அவர் ஓய்வு பெறவில்லை என்பதை என்னால் உறுதிப்படுத்தி சொல்ல முடியும். இளஞ்செழியன் ஒரு தமிழன் என்ற ரீதியில் அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. எனவே இளஞ்செழியனை மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் ஆக்குவதற்கு அனுரவிட்ட தவறை மீள எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் 72 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட உள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்றிரவு கொழும்பிலிருந்து சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் திகதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினரும் அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் நேற்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.